புட்டுக்கு இடியாப்பத்துக்கெல்லாம் இந்த மெத்தடில் நம்ம ரெடி பண்ணால் போதும். ஆனால் வந்து இதை வந்து வறுக்கக்கூடாது. சாதாரணமாக நம்ம பச்சரிசி மாவு இடியாப்பம் புட்டுக்கெல்லாம் வறுப்போம். இதுக்கு என்ன செய்யக்கூடாது, வறுக்கவே கூடாது. அரிச்சிடலாம். நான் வந்து லைட்டாக அரிச்சுக்கிட்டு காணிக்கேனா நைஸாக நம்ம திரிச்சு எடுத்துட்டோம். ஓகேயா? தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டோம். இனிமேல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எப்படிங்கிறத காட்டுவீங்கன்னா மாவு விரவிச்சு நம்ம இப்படி எடுத்தோம்னா இப்படி போட்டா மெல்ட் ஆகணும். இந்த பெரிய பாத்திரத்துல நல்ல தண்ணி போட்டு கொதிக்க வச்சிருக்கேன். ஒரு இலை எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி இலை தான் கண்டிப்பா வேணும். அது என்ன இலையா இருந்தாலும் பரவாயில்ல. என்ன இலையா இருந்தாலும்னா சாப்பாட்டு இலை, அடுத்த இலை வேற இன்னொரு இலை, இந்த மாதிரி இலைனால எவ்வளவு தின்னா நம்ம வந்து ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவு தின்னா என்ன செய்யணும், ரெடி பண்ணணும்னா ஆயுதம். தண்ணி கொதிக்குது, நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி எத்தனை இலையில எடுத்து வச்சாலும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் என்னன்னா உங்களுக்கு என்ன சைஸ்ல வேணுமோ அந்த சைஸ்ல என்ன செய்யணும், கட் பண்ணிக்கிடணும். நல்லா டீப்பா கட் பண்ணணும். கரெக்டா ஃபர்ஸ்ட் என்ன இப்படி போட்டுறணும். வந்து கமத்திட்டோம்னா அது வெந்து எடுத்துடலாம். சரியா? இது நம்ம இந்த என்ன செய்யணும், இதெல்லாம் வேண்டாம், இப்படி எடுத்தாலும் முடிச்சு. தண்ணியில கழுவியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க.